நிறைய பேருக்கு ட்ரை ஃப்ரூட்ஸை ஊற வச்சு சாப்பிட்லாமா வேணாமா, பாதாமை பீல் பண்ணி சாப்பிட்லாமா கூடாதா, சோக் பண்ணி சாப்பிட்றனால நியூட்ரிஷன் வேல்யூ குறையுமா இல்லையா அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ட்ரை ஃப்ரூட்ஸை ஊற வச்சு தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்றனால நியூட்ரிஷன் அப்சர்ப்ஷனும் டைஜஷனும் பெட்டராக இருக்கும். ஆல்மண்ட் மட்டும் சோக் பண்ணது அப்புறம் அதோட அவுட்டர் லேயரை பீல் பண்ணி சாப்பிட்றதுனால அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அதில் பைட்டிக் ஆசிட் வந்து டைல்யூட் ஆகிறதுனால நம்ம நியூட்ரிஷன் அப்சர்ப்ஷன் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸை எப்படி சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. Overnight six to eight hours soak பண்ணாலே போதும். ட்ரை ஃப்ரூட்ஸில் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸையும் நம்ம வந்து வாட்டரில் சோக் பண்ணி அந்த வாட்டரை கன்சியூம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எக்ஸ்பர்ட் ஃபார் ட்ரை கிரேப்ஸ். ஹெல்த்துக்காக ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். அதை விட அது ரைட் வேல கன்சியூம் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.